மக்காவில் இருக்க காபால மட்டும் எப்படி இவ்வளோ கூட்டம்? அதுவும் டே டைமு நைட் டைமு எப்போ வந்தாலுமே செம கூட்டமாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய watch tower, Kaaba, Safa hill, Marwa hill, Zamzam தண்ணி, இது எல்லாத்துக்குமே தனித்தனி ஸ்டோரி இருக்குது. அண்ட் இந்த வருஷம் ஹஜ்ஜு பயணம் பண்ணவங்கள கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mecca நகரத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே full and full mountains and deserts மட்டும்தான். நம்ம காபாவுக்கு போகிற வழி எல்லாமே இந்த மாதிரி மவுண்டன்ஸை குடஞ்சி டனல் தான் போட்டிருப்பாங்க. ஆக்சுவலி நம்ம உம்ரா பண்ணணும்னா இதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்குது. அதில் மொதல் ரூல்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேராம் துணி அணியிறது. அப்புறம் மீகாத் எல்லைன்னு சொல்லி ஒரு அஞ்சு பார்டர் இருக்கும். அந்த பார்டரில் ஏதாவது ஒரு பார்டர் போய் நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு தான் உம்ரா பண்ணுறதுக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த உலகத்தில் முஸ்லிம்ஸ் எந்த மூலையிலேருந்து ப்ரேயர் பண்ணாலுமே அது காபாவை நோக்கி தான் இருக்கும். அது ஏன்னா இந்த பூமி படைக்கப்பட்டதுலேருந்து இறைவனுக்காக கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் இந்த காபா தான். அண்ட் இந்த காபா இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் தான் கட்டப்பட்டுச்சு. முஸ்லீமாக இருக்க ஒவ்வொருத்தவங்களுமே இந்த மெக்கால இருக்க காபாவை ஒரு வாட்டியாவது பார்க்கணும், எப்படியாவது நம்ம வாழ்நாளில் ஹஜ்ஜு பயணம் ஒரு முறையாவது பண்ணிடணும், அதுக்கப்புறம் எப்படியாவது உமரா பண்ணணும், அதுவும் ரமலான்ல கண்டிப்பாக பண்ணணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இஸ்லாமியரும் நினைக்கிறதுனால தான் இந்த மக்கால இவ்வளோ கூட்டம் இருக்குது. இந்த mecca மைதானத்தில் நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலுமே இந்த கிளாக் டவர் தெரியும். அது ஏன்னா the world tallest clock tower இந்த டவர் தான். அண்ட் இந்த டவர் ரெண்டாயிரத்தி நாலில் தான் கட்டப்பட்டுச்சு. அண்ட் இந்த டவர் உள்ள நிறைய ஷாப்ஸ் அண்ட் ஷாப்பிங் மால்லாம் இருக்குது. நீங்கள் உம்ரா பண்ணுறதுக்கு காபா உள்ள போனீங்கன்னா காபா, சஃபா மரவா, ப்ரேயரு இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வரதுக்கு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஆகிடும். ஸோ வெளியவே இங்கே நிறையா ஹோட்டல்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான சாப்பிட்டு தென் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா பெட்டராக இருக்கும். நீங்கள் தவாப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னன்னா நம்ம காபாவை ஏழு ரவுண்டு சுற்றி வரோம். அதுக்கு முன்னாடி இதில் இருக்க நாலு கார்னர் நேம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு பேர் ருக்குனுல் ஈராக்கி, இது ருக்குனுல் ஷாம், அடுத்து வந்து ருக்குனுல் யமானி, நெக்ஸ்ட் உள்ளது பார்த்தீங்கன்னா அஜ்ருல் அஸ்வத். ஸோ இந்த அஜ்ருல் அஸ்வத்லேருந்து தான் நம்ம தவாப் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த அஜ்ருல் அஸ்வத் கல்லை தொட்டு தான் நம்ம தவாப் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி அந்த கல்லை சுற்றி எப்பயுமே செம கூட்டம் இருக்குன்றதுனால நம்ம அதை தொடணும்னு அவசியமும் இல்லை. அந்த கல்லை தொட முடியாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கல்லை நோக்கி க மேலே கையை தூக்கி நம்ம தவாப் ஸ்டார்ட் பண்ணால் போதும். நம்ம லாங்கில் இருந்தால் அந்த அஜ்ருல் அஸ்வத் கல் எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ அந்த டைமில் அந்த கல்லுக்கு நேராக ஒரு க்ரீன் கலர் லைட் வச்சுருப்பாங்க நமக்கு தெரிகிற மாதிரி. அதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணாலே போதும்.
காபாவை சுற்றி எல்லாருமே தவா பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியும். இங்கே எப்போ வந்தாலுமே மோஸ்ட்லி செம கூட்டம் இருக்கும். ஸோ பார்த்து சேஃபாக தவா பண்ணுங்க. முஸ்லீம்ஸை பொறுத்த வரைக்கும் ரமலான் மாதம் ரொம்பவே சிறப்பான மாதமாக தான் இருக்கும். அந்த வகையில் மோஸ்ட்லி எல்லா முஸ்லீம்ஸுமே அந்த ரமலான் மாதம் உம்ரா பண்ணணுன்னே நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரமலான் மாதம் உம்ரா பண்ணனா ஹஜ்ஜு பண்ணதுக்கான சமம். ஸோ அதனால் இந்த ரமலான் மாதம் எனி டைம் கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் ரமலான் மாதம் வந்தீங்கன்னா சேஃபாக தவா பண்ணுங்கள். ஒன்ஸ் இதை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த ரெண்டு ரக்காயத்து நம்ம தொழுகிற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் தொழுவையை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு சஃபா மரவா ஹில்ல ஏழு ரவுண்டு சுற்றி வரணும். இந்த சஃபா மரவா மலைக்குமே ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. ஹாஜரா அம்மையார் அவர்களோட மகனுக்காக தண்ணி கூட கிடைக்காம இந்த மலையில ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இந்த சஃபா மலைக்கும் மரவா மலைக்கும் மாறி மாறி ஏழு ரவுண்டு ஓடி இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் தண்ணி கிடைக்காத இந்த பாலைவனத்தில் ஏழு ரவுண்டு சஃபா டு மரவாவும் மரவா டு சஃபாவும் அவங்க ஓடி இருக்காங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு பின்பற்றோம் உம்ரா பண்ணும்போது. சஃபா டு மரவா ஒரு ரவுண்டும், மரவா டு சஃபா ரெண்டாவது ரவுண்டும், இந்த மாதிரி ஏழு ரவுண்டு நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு. And Safa to Marwa hill, Marwa to Safa மலைன்னு நம்ம போகும்போது அந்த இடத்துல கிரீன் லைட் வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல மட்டும் நம்ம ஓடி போற மாதிரி. ஹாஜரா அம்மையார் இந்த மாதிரி ஏழு ரவுண்டு போகியுமே அந்த பாலைவனத்துல இவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அப்புறம் அவங்க மகனை விட்ட இடத்துல, அதாவது இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்கள விட்ட இடத்துல வந்து பாக்குறாங்க. நபி இஸ்மாயில் அவர்கள் அலைஹி வஸல்லம் அவரை சுத்தி தண்ணி இருக்கு. அந்த தண்ணி தான் இன்னைக்கு ஜம்ஜம் தண்ணி. இந்த Safa to Marwa, Marwa to Safa மலையை கடக்கும் போது நடுவுல ஜம்ஜம் தண்ணி எல்லா இடத்துலையுமே வச்சிருப்பாங்க. அண்ட் இந்த இடத்துல நடக்க முடியாதவங்களுக்கு வீல் சேருமே வச்சிருப்பாங்க. இங்க இருக்க இவ்வளோ கூட்டத்துல காபாவை சுத்தி ஏழு ரவுண்டும் சஃபா மரவாவை சுத்தி ஏழு ரவுண்டு நம்ம நமக்கு அதோட கஷ்டங்களே தெரியாது. இயற்கையால் உருவானது தான் இந்த ஜம்ஜம் தண்ணி. இந்த உலகத்திலே வத்தாத ஒரு கிணறுனா அது இந்த ஜம்ஜம் தண்ணி இருக்க கிணறு தான். இந்த ஜம்ஜம் நீர் வர கிணத்தோட ஓவரால் டெப்த் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தோரு மீட்டர் தான். எனக்கு தெரிஞ்சு இயற்கையாக உருவாகிற கிணறு எதுவாக இருந்தாலுமே வத்திடும். பட் இந்த ஜம்ஜம் தண்ணி இருக்க கிணறு நாலாயிரம் ஐயாயிரம் வருஷமா வத்தாத ஒரு கிணறாவே இருக்கு. அண்ட் இந்த ஜம்ஜம் கிணத்துல இருந்து ஒரு நாளைக்கு இருபது லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க. அண்ட் உலகத்திலே இந்த தண்ணி தான் பியூரஸ்ட் வாட்டராகவும் இருக்கு. இவ்வளோ சிறப்பு அம்சங்கள் இருக்க இந்த தண்ணி இன்னைய வரையும் வத்தாம இருக்கிறதே ஒரு பெரிய மிராக்கல் தான். அந்த காலத்துல பாலைவனத்துல ஒண்ணுமே இல்லாத இந்த இடம் இன்னைக்கு எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. பல கோடி மக்கள் வந்து போற இடம்ன்றதுனால இந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டே தான் இருக்கு. அண்ட் இங்க இருக்க பள்ளிவாசல் பில்டிங்ஸோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே ஆர்கிடெக்சர் ஃபினிஷிங்லாம் பயங்கரமா இருக்கும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வியூ நைட் நேரத்துல எடுத்தது. இந்த இடத்தோட வியூவை பாருங்க, எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா இருக்கு. அண்ட் அந்த நைட் நேரத்துலயுமே எந்த அளவு கூட்டம் இருக்காங்கன்னு பாருங்க. இந்த வாட்டி சவுதி அரேபியாவில் வெயிலோட டெம்பரேச்சர் ரொம்பவே அதிகம். இந்த வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்ததுனாலே இந்த வாட்டி ஹஜ் பயணம் பண்ணி வந்தவங்கள கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மட்டுமே மூணு நாலு பேர் இறந்துருக்காங்க. எப்பயுமே ஹஜ்ஜோட பயணம் புனிதமான பயணமாக இருக்கணும் தான் எல்லாருக்குமே ஆசை. அதில் இந்த வாட்டி நிறைய கூட்டமும் வெயிலோட தாக்கமும் அதிகமாக இருந்ததுனால கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. ஸோ உங்களை யாராவது ஹஜ்ஜி பயணம்லாம் வர மாதிரி இருந்தீங்கன்னா ப்ராப்பராக பர்மிட்ஸ்லாம் வாங்கிட்டு கரெக்டாக வந்தீங்கன்னா சேஃபாக இருக்கும். அண்ட் ஆல்ரெடி நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னா உங்களோட உமரா பயணம், ஹஜ்ஜு பயணத்தை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
أشهد أن محمدا رسول.